ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாகர்கோவிலில் எந்த பொருள் எடுத்தாலும் 159 ரூபா. இந்த வேடை வந்து நான் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் கொஞ்ச நாளாகவே பார்த்துட்ருக்கேன். இந்த கடைக்கு போகணும் போனேன்னு நினச்சிட்டு இருந்தேன். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நானும் பிள்ளைங்களுமா போயிருந்தோம். நேற்றுக்கு சண்டே ஆனதுனால கடை ஃபுல்லாக செம கூட்டம். வெளியிலேருந்து நம்ம என்ட்ரி ஆகும்போதே அவ்வளோ நெருக்கமாக இருந்து உள்ளால போகவே முடியலை. வாரவங்க ஒரு பொருள் ரெண்டு பொருள் இல்லைங்க, நிறைய பொருள் எடுத்து தான் போகிறாங்க. நமக்குமே கண்ணு வந்து எதை சூஸ் பண்ணணும்னு தோணலை. அதெடுக்கட்டா இதெடுக்கட்டான்னு இருக்குது. நிறைய காசு கொண்டு போனால் நிறைய வாரிட்டு வரலாம். பார்க்குறதுக்கு எல்லாமே 159 ரூபாய்க்கு வேல்யூபிளாக தான் தெரியுது. வாங்க வீடியோக்குள்ளே போய் எல்லாத்தையும் பார்க்கலாம், ஓகேவா?
போயிட்டே இருங்கம்மா.
கொடை எல்லாம் மோஸ்ட்லி வெளியே வந்து 150 160 ரூபாய் கிடைக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கேயும் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. பெரிய கொடைகள் எல்லாம் இருந்தது.
போ.
வாட்டர் பாட்டில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் இருந்தது. மாடல் மாடலாக இருந்தது. வித்தியாச வித்தியாசமான மாடல். நிறைய மாடல் நான் பார்த்துட்டே இல்லை, அங்கே தான் பார்த்தேன். அவ்வளோ மாடல் வாட்டர் பாட்டில் இருந்தது.
எனக்கு இந்த மாதிரி ஒரு பாட்டில் வேணும். உனக்கு இருக்கு. ஆ,
சரி, நான் ஒரு கிளாக் அடிக்க முடியாது.
காமிங்க. 5 ஸ்டாரா?
பேகு பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. லஞ்ச் பேக் இருந்தது, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் கொண்டு போகிற பேக்கு சின்ன சைஸில் இருந்தது, பெரிய சைஸ்லேயும் இருந்தது. அதெல்லாம் அந்த ரேட்டு கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை. அப்புறம் வந்து மாடல் மாடலாக இருந்தது. நாங்கள் போகிற நேரம் தான் ஒரு பெரிய சாக்கு நிறைய பேக் அப்போ தான் தூக்கி தட்டினாங்க. அப்போ எனக்கு வந்து 2 பேக் நல்லா பிடிச்சிருந்தது.
வைன் குடிக்கிறது.
ஒரே மாடல் தான் இருந்தது. நான் அதை அப்படியே உடனே எடுத்து வச்சுட்டேன். அதில் வந்து எது செலக்ட் பண்ணனேன்னு தெரியலை. அப்புறம் வந்து சர்ப்பியனை ஒன்று வச்சுருந்தா, நான் ஒன்று வச்சுருக்கேன். எனக்கு அப்புறம் வந்து நான் வச்சுருந்ததை நான் செலக்ட் பண்ணேன். எனக்கு அதான் நல்லா பிடிச்சிருந்தது.
ஆ
ஸ்டூல் பார்த்தீங்களா, நிறைய ஸ்டூல் கிடந்தது. நல்ல திக்காகவும் இருந்தது, சீக்கிரம் உடையெல்லாம் செய்யாது. நிறைய மாடல் இருந்தது. ஸ்டூல் எல்லாம் என்ன ரேட்டுன்னு கிளியராக தெரியலை கடையில்.
விளம்பரம்.
ஆனால் இது வந்து நல்லாவே இருந்தது, திக்காக தான் இருந்தது, பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. அப்புறம் இந்த வெஜிடபிள் கட் பண்ணுற போர்டு வந்து இது வந்து உட்டில் செஞ்சதான்னு தெரியல, நான் உட் கலரில் இருந்தது. அதெல்லாமே அந்த ரேட்டுக்கு நல்லா இருந்தது. இந்த மாடல் பாட்டிலை வந்து செர்லும் செர்ப்பையும் வாங்கி கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பெரிய பாட்டில் இருந்தது, அதுக்குள்ளால ஒரு பாட்டில் இருந்தது, அதுக்கும் உள்ளால ஒரு சின்ன பாட்டில் இருந்தது. அப்போ சரி ரெண்டு பேருக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு நாங்களே எடுத்து வச்சிருந்தோம். கலர் என்ன சூஸ் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியல. நிறைய கலர்ஸ் இருந்தது, நிறைய பேர் இதை தான் சூஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் வந்து இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, லாஸ்ட்ல நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் இந்த வாள் சுத்தியல் இதெல்லாமே இருந்தது. இந்த டோரில் போடிய கர்டன், நிறைய மேட்டு எல்லாமே இருந்தது. பார்க்கறதுக்கு நிறைய இடம் வந்து ஒர்த்தாக தான் தெரிஞ்சுது. கட்டிங் போர்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒர்த்தாக தான் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா நான் ஒரு சின்னது தான் வாங்கி வச்சிருக்கேன், அது நல்ல ரேட்டாக தான் கிடச்சிது. இந்த பீங்கான் தட்டு சின்னது மாதிரி இருக்கிறதெல்லாம் 2-3 பீஸு 4 பீஸ் எல்லாம் வந்து அந்த ரேட்டு கொடுக்குறாங்க, ஒரு பீஸ் கிடையாது.
ஸ்டீல் பாத்திரமே நல்ல குவாலிட்டியாக இருந்தது. சிலதெல்லாம் பார்க்கும்போது நமுங்கவே இல்லை, அவ்வளோ குவாலிட்டியாக தான் இருந்தது. கடையிலலாம் நல்ல ரேட்டாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த மூடி உள்ள பாத்திரம் எல்லாம் நல்லாவே இருந்தது. நிறைய இடம் பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பிரிச்சுட்டு இருக்காங்க. அங்கங்கேயா கிடக்குது. அதுக்கு மூடி தனியாக, உள்ள உள்ள தட்டெல்லாம் தனியாக. இந்த இட்லி குக்கருக்கெல்லாம் அப்படி தான், இட்லி பாத்திரத்துக்கெல்லாம். ஆனால் அவங்க வந்து நம்மளுக்கு பில் போட போகிற இடத்துல வந்து ஃப்ரெஷ் பீஸ் தருவாங்க கேட்டால். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து வீடியோ காலில் ஆன் பண்ணி அது வேணுமா இது வேணுமான்னு கேட்டு நிறைய பேர் நிறைய திங்ஸ் எல்லாம் அப்படி தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் நிறைய பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் செரில் தேடி பார்த்து மொபைல் வச்சு வீடியோ எடுக்கிறதுக்கான ஒரு ஸ்டாண்ட் வாங்கிட்டு வந்தான். நல்லா இருந்தது. எனக்கு வந்து பெரிய ஒரு ஸ்டாண்டு தான் இருக்குது, சின்ன ஸ்டாண்டு இல்லை இதுவரை. இது வந்து நல்லா இருந்தது. நம்ம எங்கேயாவது போகும்போது செல்ஃபி எடுக்க தான் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த பஸார் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வடசேரியிலேருந்து அசம் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த SMRV school போகிற ரோடு, அந்த ரூட்டில் வந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. வெளியில் பெருசாக போர்டு வச்சுருக்காங்க 159 ப்ரைஸ்ன்னு. அதை பார்த்தே வந்துடலாம். எல்லாம் பார்த்து எடுத்து தேவையானதெல்லாம் வாங்கியாச்சுங்க. எல்லாத்தையும் பில் போட்டுட்டு வெளியே வந்து செர்ஃபி அழுதுட்டு இருக்கிறது ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் வந்து 3 பாட்டில் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பார்த்து வச்சுருந்தோம். 3 பாட்டிலும் 160 ரூபான்னு நினச்சோம். ஆனால் அவங்க வந்து 3 பாட்டிலில் மேலே இருக்க வந்து பெரிய பாட்டில் மட்டும்தான் 160 ரூபான்னு சொன்னாங்க. இவங்க 2 பேரும் ஷேர் பண்ணலான்னு நினச்சாங்க. நான் அது முடியலை, அதனால தான் அழுதுகிட்டே வந்தால் வெளியே வரும்போது அவங்க வாங்கிட்டாங்க பில் போடும்போது. சரி பிள்ளைக்கு நான் இந்த பாட்டில் வேண்டாம், வேறு ஏதாவது திங்ஸ் வாங்கி தரலான்னு அமைதி பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டேன். மொத்தத்தில் நாங்கள் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் வாங்கியிருந்தோம். அப்புறம் வந்து இந்த பேகு, இது எனக்கு பிடிச்சிருந்தேன்னு நான் எடுத்திருந்தேன் இந்த பேகு.
செப்பி போட்டு தரோம்.
அப்புறம் வந்து இந்த மொபைல் ஸ்டாண்ட், இந்த 3 தான் வாங்கியிருந்தோம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.